ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய திபிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை இந்த யூடியூப் சேனலில் Periyava வை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். இப்போ இன்னிலேருந்து சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படிங்கிற தலைப்பில், இது சாதுர்மாசிய காலம். இது சாதுர்மாசியம்னா என்ன, பிக்ஷாவந்தனம்னா என்ன, இந்த சமயத்தில் துறவிகளை நாம் ஏன் வணங்க வேண்டும், இதை பற்றி அடுத்து வர சில தினங்களுக்கு பார்க்கலாம். அதாவது சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது kanchi kamakoti மடம் எந்த மடமாக இருந்தாலுமே, எந்த ஒரு சன்னியாசியாக இருந்தாலுமே சாதுர்மாசியம் அப்படிங்கிறத வருஷத்தில் ஒரு தடவை அனுஷ்டிக்கணும். எப்போ சாதுர்மாசியம்? சாதுர், சதுர் அப்படின்னா நாலுன்னு அர்த்தம். சதுர்முகன் அப்படின்னு பிரம்மாவை சொல்லுவோம். பிரம்மாவுக்கு நாலு முகம், அஞ்சு முகம் இருந்தது. ஒரு முகத்தை சிவபெருமான் கொய்துட்டார், எடுத்துட்டார். நாலு முகம் பிரம்மாவுக்கு இருந்தது, சதுர்முகன்னு பேர். சதுர்வேதம் அப்படின்னு சொல்லுவோம். ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். சதுர்வேதம், சதுர்னா நாலுன்னு அர்த்தம். சதுர்மாசியம், அதான் சாதுர்மாசியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாலு மாதம் எப்போ ஆரம்பிக்கும்? ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு, அன்றைக்கி தான் இந்த சாதுர்மாசியம் ஆரம்பிக்கும்.
அன்னைக்கு என்ன பண்ணுவா? வியாச பூஜை பண்ணுவா. வியாச பூஜை. வியாசர் அவதரித்த நாள் ஆடி மாசத்து பௌர்ணமி. அதனால் அன்னைக்கு என்ன சொல்லுவோம்? வியாச பௌர்ணமின்னு சொல்லுவோம், குரு பூர்ணிமான்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம சொல்கிறோம் குரு பூர்ணிமான்னு சொல்கிறோம். குரு பூர்ணிமா உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் குரு பூர்ணிமாவை கொண்டாடுவாள். ஏன்னா வேதவியாசர் அவதாரம் செய்த நாள். அன்றைய தினத்தில் வியாச பூஜை மேற்கொண்டு சாதுர்மாசிய விரதத்தை சன்னியாசிகள் அனுஷ்டிப்பார்கள். பொதுவாக ஒரு சன்னியாசி ஒரு சன்னியாசிக்கு என்ன தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஒரு சன்னியாசி ஒரு இடத்துல தங்குறாருன்னா அதிகபட்சம் மூன்று நாட்கள் தான் தங்கலாமா. என்ன கவனிங்கோ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது வேறு, ஒரு மகானுடைய வாழ்க்கை என்பது வேறு. ரெண்டு பேரும் மனுஷாதான் நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒரு மகானுக்கு உண்டான வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அவர்கள் ஒரு இடத்துல மூன்று மாதம்தான் தங்கணும். அவர்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள், மகான்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள். இந்த மனுஷ வாழ்க்கை இருக்குது பத்தியில, இந்த மனுஷ வாழ்க்கையில் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நமக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நம்மெல்லாம் அவுத்து விட்ட மாடு மாதிரி, அவுத்து விட்ட மாடு மாதிரி நம்ம சுற்றிகிட்டே இருப்போம். திடீர்னு நினச்சா கோவிலுக்கு போவோம், திடீர்னு நினச்சா ஒரு ரெஸ்டாரண்ட் போவோம், திடீர்னு நினச்சா ஒரு ஊருக்கு போவோம். எல்லாமே மாறும் நமக்கு, எல்லாமே மாறும் நமக்கு. ஆனால் ஒரு மகானுக்கு அப்படி இல்லை. ஒரு மகான் ஒரு இடத்துல மூணு நாள் தான் இருக்கலாம். ஆனால் இந்த சாதுர்மாசியம் பார்த்தீங்கன்னா நாலு மாதம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நாலு மாதம் எந்த சன்னியாசியும் இருக்கிறது பெரும்பாலும் கிடையாது. ரெண்டு மாதம்தான் இருப்பாள். அதை என்ன சொல்லுவோம்? சதுர்பட்சம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்கா வாழலாம். நாலு பட்சம், நாலு பட்சம்னா ரெண்டு மாதம். ஓகேவா? இப்போ வரேன், எல்லாத்துக்கும் வரேன். kanchi kamakoti peetham இந்த மடத்தில் இப்போ எழுபதாவது Acharyar பாலபெரியவா சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு தீட்சாநாமம். அவர் எங்கே இருக்கார்? சாதுர்மாசிய விரதம் ஓரிக்கை அப்படிங்கிற இடத்துல இருக்கார். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஓரிக்கை. Kanchi Maha Periyava பல முறை அந்த ஓரிருக்கையில் சாதுர்மாசிய விரதம் மேற்கொண்டிருக்கிறார். ரொம்ப புனிதமான இடம், அந்த இடத்துல தான் இருக்கார். சரி, மூணு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, ரெண்டு மாதம் எப்படி ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படின்னா, இந்த சாதுர்மாசிய காலம் பல விதி விலக்குகளை சன்னியாசிகளுக்கு கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு மாதம் ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படின்னு அவளுக்கு சொல்லியிருக்கு.
ஒரு இடத்துல இருந்து அவ என்ன பண்ணுவா? எல்லா விதமான கட்டுப்பாடுகளும் இந்த காலத்தில் உண்டு. இந்த சாதுர்மாசிய காலத்தில் ஒரு சன்னியாசிக்கு பலவிதமான கட்டுப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உணவு முறையில், அவர்களது அன்றாட நடவடிக்கைகளில் நிறைய வித்தியாசம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. உணவு முறை அப்படின்னா இந்த சாதுர்மாசியத்தில் இந்த கொஞ்ச நாள் இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கக்கூடாது, அடுத்த கொஞ்ச நாள் இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பலவிதமான வரையறைகள் உண்டு. ஓகேவா? என்ன காரணத்தினால இந்த சாதுர்மாசியத்தை ஒரு இடத்துல இருந்து மேற்கொள்ள சொல்கிறார்கள்? எதற்காக அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதில் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். இந்த சன்னியாசிகள் சாதுர்மாசிய விரதத்தை ஒரே இடத்திலிருந்து மேற்கொள்ளணும். அந்த இடத்துல இருந்து பலவிதமான உபதேசங்களை வர பக்தர்களுக்கு சொல்லணும். பல இடத்துல உபன்யாசங்கள் ஏற்பாடு பண்ணணும், கச்சேரிகள் ஏற்பாடு பண்ணணும், பலவிதமான நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல அரங்கேறும். அதான் ரொம்ப முக்கியம். அது இந்த சாதுர்மாசியத்தில் நாம் என்ன பண்ணணும்? பிக்ஷாவந்தனம் அப்படின்னு சொல்கிறோம். பிக்ஷாவந்தனம் பக்தர்கள் போய் செய்யணும். நான் சொல்கிறேன், அதுக்கெல்லாம் வரேன். வேத வியாசர்னு சொன்னேன். வேத வியாசரை முன்னிலை நிறுத்தி தான் இந்த சாதுர்மாசியம், வியாச பூஜை, குரு பூர்ணிமா இவையெல்லாம் கொண்டாடப்படுகிறது. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு தலைமை அப்படின்னு ஒன்று உண்டு. உண்டா இல்லையா? உண்டு. விலங்குகள், காட்டில் விலங்குகள், அதில் யார் தலைமை? யார் ராஜா? சிங்கம். சிங்கம் அதான் ராஜா. நதின்னு வச்சுக்கோங்க, எத்தனையோ நதிகள் இருக்குது பாரதத்தில், எத்தனையோ புனிதமான நதிகள் இருக்குது. தாமிரபரணினா தாமிரபரணிக்கு ஒரு சிறப்பு, கங்கையா கங்கைக்கு ஒரு சிறப்பு, காவிரியா காவிரிக்கு சிறப்பு, பாலாரா பாலாருக்கு ஒரு சிறப்பு, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த நதிகளில் தலைமை நதி, பிரதானமான நதி அப்படின்னா எதை சொல்லுவோம்? கங்கை அப்படிம்போம். எத்தனையோ மரங்கள் இருக்குது. வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், மாமரம், எவ்வளோ மரங்கள் சொல்கிறோம். அந்த மரங்களில் தலைமையான மரம் இது அரச மரம். இதனால தான் பகவான் கிருஷ்ணன் சொல்லுவான், ரொம்ப அருமையாக சொல்லுவான், இந்த தலைமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.